மாசா இருக்கு படம். தியேட்டர்ல வந்து பாருங்க.
படம்.
அப்படியே பத்தி சொல்லுங்க, என்ன என்ன பேசணும், என்ன
சொல்றேன் சொல்றேன், புடா புடா.
ஆக்சுவலாக படம் அமர்க்கலமாக இருக்கணும். தளபதி துணிவாக நடிச்சிருக்காரு.
என்ன பிடிச்சிருந்தது உங்களுக்கு?
படம் தியேட்டர் மெட்டீரியல்னா செம்மையா கத்திட்டே தான் மாஸ் மூமெண்ட்னா நிறைய இருந்துச்சு.
நிறைய இருக்கு.
படம் எல்லா இடத்துலயும் சூப்பரா இருக்கு. பிஜிஎம் எல்லாம் சூப்பரா இருக்கு.
எந்த இடத்துலயுமே போர் அடிக்கல. படம் எந்த இடத்துலயுமே போர் அடிக்கல.
பயங்கர ஃபாஸ்டா இருக்குண்ணா படம். சீட்ல
எவ்வளவு வாட்டி வேணாலும் படத்தை பார்க்கலாம்ண்ணா.
பார்ட் 3 வந்தாலும் பாப்பேன், அவ்வளவு மாசா இருக்குண்ணா.
இப்போதான் வந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ளேயே படம் முடிஞ்சிருச்சு.
இப்பதான் வந்த மாதிரி இருக்கு.
அதுக்குள்ளேயே படம் முடிஞ்சிருச்சு.
போட்டீங்கன்னா அப்படியே இன்னொரு 3 மணி நேரம்
போயிடலாம், கண்டிப்பா
போலாம். இன்னொரு வாட்டி எத்தனை வாட்டி வேணாலும் பார்க்கலாம்.
வாய்ஸே இல்லண்ணா, கத்தி கத்தி அவ்வளவு பயங்கரமா இருக்குண்ணா.
கத்தி கத்தி எல்லாம்
தேர்தலில் உங்களுக்கு விண்டேஜ் தளபதி பிடிச்சிருந்தா, அப்பா தளபதி பிடிச்சிருந்தா?
அப்பா தளபதி தானா?
அப்பா தளபதி தானா?
அப்பா லுக்கே மாசா இருக்குண்ணா. தேங்க்ஸ்ண்ணா.
தளபதினா மாசு. தலை படத்தை ஃபஸ்ட்டே பார்த்த மாதிரி.
உங்களுக்கு என்ன படத்துல பிடிச்சிருக்கு?
எனக்கு படமே பிடிச்சிருக்கு. அது அப்படியே வச்சுக்கோங்க.
3 ஹவர்ஸ் படம்ல உங்களுக்கு 3 ஹவர்ஸ் போற மாதிரி தெரிஞ்சதா இல்ல ஸ்லோவா போற மாதிரி தெரிஞ்சதா?
போற மாதிரி இருந்துச்சு.
வேகமா
உங்க மைண்ட் செட் பொறுத்து. சூப்பரா இருந்துச்சு.
போர்ல அடிக்கலாம், படம் தரமா இருக்குண்ணா.
ப்ரோ சூப்பர் ப்ரோ, செம்மையா இருக்கு ப்ரோ. அதுவும் அந்த எல்லோ கலர் சாரி வேற லெவல் ப்ரோ. த்ரிஷா மேடமா?
ஆமா.
வெயிட்டிங்.
பிபி வில்லனுக்கா?
ஆமா, பிபி ஹீரோ முடிஞ்சு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்.
படம் செம்ம ப்ரோ. ஆல் டுகெதர் தளபதி வேற லெவலில். கத்தி கத்தி தொண்டை. 9 மணி ஷோ, அதுக்கு அடுத்தது உடனே 1 மணி ஷோ, இப்போ அடுத்து திரும்ப 4 மணி ஷோக்கு போகிறோம். அவர் பார்ட்டிக்கு தான் எங்கள் வாக்கு.
இன்னைக்கு ஃபுல் டே கோட் தான்.
ஃபுல் டே தளபதி தான் ஃபுல்லாக.
இப்போ உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிச்சிருந்தா செகண்ட் ஹாஃப் ஆகும்?
செகண்ட் ஹாஃப்ங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டுமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அந்த டியூரேஷன்றது தெரியவே தெரியல. இந்த அவ்வளோ ஸ்க்ரீன் ப்ளே வந்து செம்ம சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு சீனுக்கும் வந்து ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் தான். ஸோ செம்மையாக இருக்குது படம்.
டான்ஸ் ப்ரோ
கேட்கவே வேணாம், தளபதி வேறு லெவல். ஒரு ஒரு நீ எதெல்லாம் வந்து ப்ரெஸ் மீட்டில் கேட்டாங்களோ எல்லாமே இருக்குது உள்ள, எல்லா ட்விஸ்ட்டுமே இருக்குது. சூப்பராக இருக்குது படம்.
தளபதிக்கு அப்புறம் யாரு ப்ரோ ரொம்ப மாசா ப்ளே பண்ணியிருக்காங்க படத்தை? பிரசாந்த், பிரபுதேவான்னு.
எல்லாருக்குமே ஈக்குவலான ஸ்பேஸ் இருக்குது. எல்லாருக்குமே ஈக்குவலான ஸ்பேஸ் இருக்குது. பிரசாந்தோட கம்பேக் சூப்பராக இருக்குது.
இல்லை, அதான் சொல்ல நான் இப்போ அதாவட்ட சொல்லிட்டு வந்தேன். ஒரு சில டேரக்டர்ஸ் தான் வந்து அவர் தளபதிகிட்ட இருக்கிற கரெக்டான சரக்கை வந்து உள்ளே புல் பண்ணுவாங்க. அட்லி மாதிரி டேரக்டர், ஓகேங்களா? அவர்கிட்ட இருக்கிற அவருக்கு நிறையா இருக்குது. அவர் வந்து டான்ஸ் பண்ணுவார், காமெடி பண்ணுவார், ஆக்ஷன் பண்ணுவார், எமோஷன் பண்ணுவார். இப்போ ரீசெண்டாக ஒரு 2-3 படங்களில் வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் இருந்துச்சு பர்சனலாக. பட் இந்த படம் வந்து it's full feast. உங்களுக்கு என்ன எல்லாமே எல்லாமே இருக்குது. தில்ராஜு மாதிரி தான்.
அதாவது காலையில் 9 மணி ஷோ பார்த்தோம், அடுத்து திரும்ப 12:30 மணி ஷோ.
ஓகேங்களா? எதுக்கு நான் ஆஸ் அ ஃபேன் இல்லை, இது நான் அதான் சொல்கிறேன்ல, 2 படமாக எனக்கு வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் இருந்தது. ரொம்ப எதிர்பார்த்து வந்து நான் வந்து பயங்கரமான யுவன் ஃபேன், ஓகேங்களா? ரிவ்யூ பாட்டெல்லாம் வந்தப்ப எல்லாரும் கழுவி கழுவி ஊத்துனாங்க.
பிஜிஎம் வேற லெவல், வேற
ஆனால் பிஜிஎம் நீங்கள் உள்ளே போய் கேளுங்க, தலைவன் மரண மாஸ் பண்ணி வச்சிருக்கிறான்.
நான் உங்களுக்கு
அது வந்து படத்தை நெக்ஸ்ட் லெவலுக்கு எலிவேட் பண்ணும். அதனால் வெரி ஹாப்பி.
விண்டேஜ் தளபதி பிடிச்சிருந்தா அப்பா தளபதி?
தளபதி பிடிக்குங்க, அது வின்டேஜாக வந்தானே.
தளபதி ரெண்டு தளபதி
தளபதியே பிடிக்கும், அவ்வளோதான்.
அவரே இன்னும் ஒரு படத்தில் போக போகிறான்னு கஷ்டமாக இருக்குது.
எக்ஸ்பெக்ட் பண்ணி போயிருப்பீங்க.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் இவன்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், ஏ இப்படி ஆடுறாரு அந்த மனுஷன், இவர் ஏன்டா போகிறாரு, மனசு கஷ்டமாக இருக்கடான்னு சொன்னேன். என்ன பண்ணுறது,
அதான் விடுங்க, பார்ட்டு வருதுல, அதில் வருவார், கவலைப்படாதீங்க.
அது சொல்லிக்கிறாரு, நான் தான் சொல்ல முடிப்பேன்னு அது எப்படின்னு சொல்லிக்கிறாரு. பார்க்கலாம். Thank you.
இல்லை,
ஓகே, Just okay.
ஓகேவா? ஏன் ஜஸ்ட் ஓகே? 3 ஹவர்ஸ் படம், 3 ஹவர்ஸ் நிறைய கூஸ்பம் மூமெண்ட் நிறைய இருக்குல்ல.
இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காலாம் எதுவுமே இல்லை. ட்விஸ்ட்லாம் பெருசாக இல்லை ப்ரோ. உங்களுக்கு ஹை மூமெண்ட்ஸ்லாம் இருக்குது, ஆனால் பெருசாக ஓஜின்னு ஒன்று கிளைமேக்ஸில் வருது, அதுக்கு வெயிட்டிங்.
ஹைப் அளவுக்கு ஒரு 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 ஹைப் இருக்கும்ல, அந்த ஹைப்பை ஃபுல்ஃபில் பண்ணிச்சா படம்?
இல்லை இல்லை இல்லை, அங்கங்கே ஹை மூமெண்ட்ஸ் இருக்கே தவிர படத்தில் ஹைப்பு, அதாவது ஸ்டோரியோ இல்லை ஸ்க்ரீன் பிளேவோ ஒரு ஹைப்புக்கெலாம் போகல.
ஹைப்பே இல்லாம வந்தும் இவ்வளோ ஹைப் இருக்கு.
ஒரு ஹை மூமெண்ட்ஸ் வருது, ஓகே, ஒன்ஸ் பார்க்கலாம்.
இப்போ நிறைய கேரக்டர்ஸ் உள்ள வரதுனால அதை நம்ம ஹைப்பை ஓரளவுக்கு கரெக்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க.
ஆமாம், எந்த அளவுக்குன்னா இவர் பயங்கரமான தளபதி ஃபேன். அங்கே பாருங்க, கண்ணாடியிலே இருக்காரு பாருங்க.
கண்ணாடியில் இருக்காரா?
ஆமா.
கண்ணாடி கழட்ட முடியல அவரால்.
இல்ல, நான் ஜெய் மாதிரி அழுதுட்டு இருக்கேன்.
ஏன் ஏன் ப்ரோ?
இல்ல இல்ல, பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல, உங்களுக்கு ஓகேவா?
இன்னும் லாஸ்ட் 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 ஓவர் இருக்குல்ல, அதில் பார்த்துக்கலாம் அப்படின்ற.
அப்படியே பார்ட்டு வரும், அதில் பார்த்துக்கலாம். எல்லாம்
பார்ட் 2வா?
வருவாரா?
ஓ, அதான் சும்மாங்க அதெல்லாம்.
அவர் தான் முடிவு பண்ண சொல்லியிருக்காருல.
சரி பார்ப்போம்.
எங்கள் ஓட்டி டிவி கேக்குன்னு சொல்லிட்டு வந்துருங்க.
Better luck next time.